வணக்கங்க, நான் தான் நான் வழக்கம் போல நம்ம ஒரு ஆளை வச்சுதான் நாடகம் பண்ண போறோம். உங்கள யாரு எப்ப வந்து சேர போறீங்கன்னு தெரியல. யாரு வந்தாலும் எனவே பேசுவோம், ஒன்னா பேசுவோம். இப்ப நான் தனியா பேசுறேன். வணக்கம், நம்ம எனவே பேசுவோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்னைக்கு நான் ஒரு ஃபேமஸான ஹீரோக்கு கதை சொல்ல போறேங்க. கதை என்னன்னா, என் வாழ்நாளில் பார்த்த கதை. இந்த கதை நடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இப்போ ரெண்டாயிரத்தி நூத்தி ஆறு. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல இருக்க ஃபேமஸான ஒரு கதாநாயகனுக்கு கதை சொல்ல போற அந்த நடிகர் பேரு விஜய். இது கதைக்காக பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா எண்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுல. சார் வணக்கம் சார், என் பேரு நான் தான் சார். என்கிட்ட சூப்பரான கதை ஒண்ணு இருக்கு சார், கதையை மட்டும் கேட்டீங்கன்னா போதும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கரூர்ல நடந்த உண்மை சம்பவத்தை பத்தி கதை எடுத்திருக்க சார். கதை இப்ப எங்க தொடங்குது அப்படின்னா சார், பொள்ளாச்சியில மாண்புமிகு மாணவனா உங்க இந்த கதை ஆரம்பிக்குது சார். நாளை திருப்பி எப்படி இருக்குங்கிறத பத்தி நமக்கு என்ன சார் கவலை? நம்ம கோயம்புத்தூர் மாப்பிள்ள மாதிரி சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கீங்க சார். உங்களோட வசீகரெல்லாம் பார்க்கும்போது மக்கள் அவ்வளவு சந்தோஷமா கொண்டாடுவாங்க சார். சில ரசிகர்கள்லாம் வந்து விஷ்ணு மாதிரி ஆடுவாங்க சார். இப்படி ஹாப்பியா துள்ளாத மனமும் துள்ளும்னு ஆடிக்கிட்டு இருக்கிற உங்களுக்குள்ள பூவே உனக்காக வந்துருச்சு சார். அந்த காதலுக்கு நீங்க மரியாதை பண்ணுவீங்களா இல்லையான்னு தெரியாது சார். ஆனா உங்க அப்பா அம்மா மரியாதை பண்ணிடுவாங்க. இப்படி பத்திரி மாதிரி போயிட்டு இருந்த உங்க வாழ்க்கையில ஒருத்தன் கில்லி மாதிரி வந்து விளையாடுறான். நீங்க அங்கதான் உங்களோட வாழ்க்கைய அழகா ஆரம்பிக்கிறீங்க. கண்ணு கண்ணு சூப்பரா கதை சொல்லிட்டு இருக்க, சூப்பரா இருக்கு கதை. இது வரைக்கும் ரொம்ப அழகாவே கதை சொல்லிட்டு வந்திருக்க. எனக்கு ஆக்ஷன் பிளாக் ரொம்ப முக்கியம். அது தனலட்சுமிக்கு பிரச்சனைனாலும் தங்கச்சிக்கு பிரச்சனைனாலும் தனியால நான் தடுத்து நிறுத்துவேன். அப்புறம் நமக்கு இந்த பெரிய கூட்டத்துக்குள்ள எல்லாம் போய் ஃபைட் பண்ணி தான் பழக்கம். அது ஏதாவது இருக்குதா? இந்த கூட்டத்துக்குள்ள போய் அண்ணா அப்படியே தனியால நின்னு அடிச்சு மிரட்டினாதான் நம்ம ரசிகர்கள் சந்தோஷப்படுவாங்க. நான் இந்த மாதிரி நிறைய உண்மை கதைகள்லாம் நல்லா நடிச்சிருக்கேன். தனலட்சுமின்னு ஒரு பொண்ணு இருந்துச்சு. அங்க இருக்கிற ரைஸ் மில் ஓனர் பயங்கரமா அந்த பொண்ணுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு. நான் ஏதோ கபடி விளையாடதான் போனேன். ஆனா ஊரையே எதிர்த்து அந்த பிள்ளைய தூக்கிட்டு சென்னை கொண்டு வந்துட்டேன். அவ்வளவு கூட்டம், அத்தனை கூட்டத்துக்கு மத்தியில இருந்து தனி ஒரு ஆளா இருந்து தப்பிடு தவிடு முடியாக்கினேன். அப்புறம் நான் நடிச்ச இன்னொரு படத்தையும் சொல்றேன், அதை கேட்டுக்க. திருப்பாச்சின்னு ஒரு ஊரு தெரியுமில்ல, திருப்பாச்சி. அங்க நானும் என் தங்கச்சியும் ஓ சந்தோஷமா இருந்துட்டு வந்தோம். இது உண்மை கதை. என் தங்கச்சிய மெட்ராஸ்ல கட்டி கொடுத்துட்டாங்க. அங்க ஒரே ரவுடி கூட்டம், கூட்டனால கூட்டம், அப்படி ஒரு கூட்டம். நான் போய் அங்க இருக்கிற எல்லா ரவுடிகளையும் தனி ஒரு ஆளா இருந்து தவிடுபடி ஆகணும்னு முடிவு பண்ணியிருந்தேன். மொத்த போலீஸையும் வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஒத்த ஆளா இருந்து மொத்த கூட்டத்தை காலி பண்றதுதான் என்னோட ஸ்டைல். நம்மளோட படத்துல எப்பவுமே தனி ஒரு ஆளா இருந்து மொத்த கூட்டத்துக்கு இடையிலயும் ஆக்ஷன் பண்றதுதான் முக்கியமா இருக்கணும். சரி, கிளைமேக்ஸ பத்தி ஏதோ சொல்றேன்னு சொன்னீங்களே, அது சொல்லிட்டீங்கன்னா நான் கால் ஷீட் கொடுத்துருவேன். எஸ் சார், எஸ் சார், sir இது இது ஒரே நிமிஷம் சொல்றேன் சார். ஆ சார், இன்டர்வெலுக்கு மேல ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறீங்க சார். அன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறவங்கள எதிர்த்து பேசுற அரசியல் கட்சியா நீங்க தான் சார் இருக்கீங்க. ரெண்டு வருஷத்துல ரெண்டு வருஷத்துல மூணு மீட்டிங் சார், மூணு மீட்டிங். கூட்டம் நாலு கூட்டம், உங்க ரசிகர்கள்லாம் அப்படியே அலை அலையா வராங்க சார். அஞ்சாறு பேர் செத்தாலும் கவலை சார், நமக்கு கூட்டம் தான் முக்கியம். அப்படி அலை அலையா வந்த மக்கள் உங்களை ஆர்ப்பரிச்சு கொண்டாடுறாங்க சார். எலெக்ஷனுக்கு கரெக்டா ஆறு மாசத்துக்கு முன்னாடி நீங்க ஒரு கூட்டத்தை சேர்க்கறீங்க சார். அதுதான் சார் கிளைமேக்ஸ். கிட்டத்தட்ட வேலுச்சாமிபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல பயங்கரமான கூட்டம் சார். டிஸ்க்ளைமருங்க, இதுவும் உண்மை கதைக்காக பெயர் மாட்டப்பட்டதுங்க. ஆஹ் இது உண்மை கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. இது ரெண்டாயிரத்தி நூத்தி ஆறுங்க, மறுபடியும் சொல்லிட்டேன். இந்த இடத்துல ஒரு மாபெரும் கூட்டம் கூடி நிக்குது சார். இது வரைக்கும் உங்க கூட்டத்துக்கு வந்ததுல அஞ்சு பேர், ஆறு பேர், மூணு பேர் அப்படிதான் சார் செத்து இருந்தாங்க. மயக்கம் போட்டது நூறு, இருநூறு, முந்நூறு வரைக்கும் போச்சு சார். இந்த கூட்டத்துல நாப்பத்தி ஓரு பேர் இறக்குறாங்க சார். அதுல குழந்தைங்க, பெண்கள்னு கிட்டத்தட்ட பதினெட்டு பேர் சார். ஏ தம்பி, சூப்பர் சூப்பர் சூப்பர், கிளைமாக்ஸ் தான் அது. பட்டையை கிளப்பிட்ட. இப்ப இந்த கூட்டத்துக்கு இடையில வந்து வில்லன் ஆட்கள்லாம் நிறைய பேரு உள்ள வந்துட்டாங்க, அப்படித்தானே? இந்த கூட்டத்துக்குள்ள புகுந்து வில்லன் ஆட்கள்லாம் நிறைய மக்களை என்னென்னமோ பண்றாங்க. இப்ப நான் என்னோட இடத்துல இருந்து பறந்து போவேனா இல்ல ஒவ்வொருத்தங்களா பாஞ்சு பாஞ்சு போய் அடிப்படா? தம்பி, நான் உங்ககிட்ட ஒரு ஐடியா சொல்றேன். ஆஹ் நான் இங்கிருந்து பாக்கும்போது அங்க கூட்ட கூட்டம் தாங்க முடியாம எல்லாம் மரத்து மேல ஏறி நிக்கிறாங்க. அந்த மரத்துல இருக்கிற ஒரு கிளை கீழே விழுக போகுது. நான் இங்க இருந்து அப்படியே பாஞ்சு போய் அந்த கிளை எப்படி புடிச்சு நிக்கிறேன். எப்படி இந்த இந்த சீன் வைக்கலாமா? நல்லா இருக்கும்ல, சூப்பரா இருக்கும். இப்ப அந்த மர கிளை விழுகிறதுக்கு காரணம் இந்த ஆஹ் வில்லன்களோட சதி அப்படின்னு. அந்த வில்லன்களை ஏதாவது சதி பண்றாங்களா இங்க? ஏன் தம்பி, இந்த கூட்டத்துக்கு நான் வந்து நாப்பத்தோரு பேர் இறந்து போறாங்க அப்படின்னா அப்போ வில்லன் ஆட்கள் எத்தனை பேர் இருப்பாங்க? ஏன் கேக்குறேன்னா, அந்த திருப்பாச்சி படத்துல வில்லன் ஆட்களை மட்டும் ஒரு நூறு பேத்துக்கு மேல கொன்னேன் நான். இன்ஃபேக்ட் நான் போலீஸ் ட்ரெஸ் எல்லாம் போட்டு போய் ஆஹ் சூப்பரா இருந்தது அதுல ஆக்ஷன் எல்லாம். வில்லன் ஆட்கள் எல்லாம் அப்படியே துவச்சு துவச்சு எடுக்கிற மாதிரி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். கிளைமேக்ஸ் சூப்பரா இருக்கு. இனி அடுத்து என்னென்ன பண்ணணும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதை பண்ணிடலாம் சார். சார் இப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க சார். நீங்க இந்த விஷயத்த கேள்விப்பட்டதும் அப்படியே அமைதியா அமைதியா எதுவுமே பண்ணாம எதையும் தடுக்காம கிளம்பி அப்படியே வீட்டுக்கு போறீங்க சார். கிட்டத்தட்ட நீங்களே தனியா தப்பிச்சு போற மாதிரியான ஒரு சீன் சார். ஏன்னா அந்த கிளைமேக்ஸ் சீன்ல வில்லன்களே கிடையாது சார், எல்லாமே உங்க ரசிகர்கள் சார். நீங்க இது வரைக்கும் நடிச்ச எல்லா படத்துலயுமே நீங்க அடிச்சு வில்லன்களை எல்லாம் அடிச்சு தம்சம் பண்ணி காப்பாத்துற மாதிரியான சீன் எல்லா இடத்துலயுமே நம்ம வச்சுட்டோம் சார். இது வந்து ஒரிஜினல் ஸ்டோரி சார். அது வந்து ட்ரூ ஸ்டோரிங்கிறனால நம்ம வந்து இப்படித்தான் சார் எடுக்க வேண்டியதா இருக்கும். இந்த ட்ரூ ஸ்டோரியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படித்தான் சார் ஒருத்தன் போனா, what nonsense are you talking about me? என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீங்க?
கதாநாயகனா யாரு தெரியுமா உனக்கு? எவ்வளவு பெரிய கூட்டம், ஊரே திரண்டு நின்னாலும் லட்சக்கணக்கான மக்கள் இருந்தாலும் கதாநாயகன் தனியா முடிப்பான்டா. என்ன நினைச்சீங்க? கதாநாயகன்னா அவ்வளவு இதா போயிடுச்சு உங்களுக்கு. ஏன்பா மக்கள் செத்துட்டு இருக்கும் போது ஒரு கதாநாயகன் எதையும் கண்டுக்காம ஜாலியா போறான் அப்படிங்கிறியே, இதெல்லாம் ட்ரூ ட்ரூ ஸ்டோரியா இருக்க முடியுமா? அப்படி ஒருத்தன் போனானா அவன் மனுஷனா இருக்க முடியுமா? நிஜமா அப்படி ஒருத்தன் பண்ணானா? அவனை பார்க்க வந்த கூட்டம்னு சொல்ற, இந்த கேரக்டர் மிகப்பெரிய கதாநாயகன்னு சொல்ற, எந்த பிரச்சனைனாலும் முதல் ஆளா வந்து காப்பாத்துறான்னு வேற சொல்ற. அதுவும் விவசாயிகளுக்கும் மெட்ராஸ்க்கும் தண்ணி பிரச்சனைன்னு வந்தப்போ பைப்புக்குள்ள ஏறி லூசா இருக்கு, பைப்புக்குள்ள ஏறி போராட்டம் பண்ணாலும் இல்ல அது. இப்படி நகரத்தவே ஸ்தம்பிக்க வச்ச ஒரு ஹீரோ எப்படி இதுக்கு மட்டும் கண்டுக்காம போக முடியும் சொல்ற நீ? இப்படி போனவன் ஹீரோவா? Are you talking seriously? இப்படி எல்லாம் ஒருத்தர் போயிருப்பானா? இமேஜின் பண்ண கூட முடியல சார். கதையோட ட்விஸ்டே நான் அங்கதான் சார் வச்சிருக்கேன் சார். நீங்க தான் சார் பேசாம போறீங்க. உங்க ரசிகர்கள் இருக்காங்கல்ல சார், ரசிகர்கள் இன்னைக்குதான் சார் ரசிகர்கள், அன்னைக்கு அவங்க தற்குறிகள். அவங்க பேசுவாங்க சார், என் தலைவன் தப்பே பண்ணலன்னு பேசுவாங்க சார். இதுல சதி இருக்குதுன்னு அவங்களே பேசிக்குவாங்க சார், நீங்க கூட பேச வேண்டியது இல்ல. உங்களுக்கு ஒரு வேலையுமே இல்ல சார். மனோ தத்துவ டாக்டர்ல இருந்து மரங்கள்ட்டு போனா கம்பவுண்டர் வரைக்கும் உங்களுக்காக தான் சார் பேசுவாங்க சார். சொன்னா நம்ப மாட்டீங்க சார், எதிர்கட்சி தலைவர் அவரு கட்சிக்காக கூட இவ்வளவு பேசியிருக்க மாட்டாரு சார். உங்களுக்காக கத்தி விழுந்து விழுந்து பேசுவாரு சார். அப்பேற்பட்ட பவர் உள்ளவங்க சார் நீங்க. உங்களை பத்தி நீங்களே தப்பா நினைச்சிட்டீங்களே. நீங்க சாதாரண ஆள் கிடையாது சார், அகில உலக சூப்பர் ஸ்டார் சார். உண்மையாலுமே நான் சொன்ன அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்த ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இப்படிதான் சார் பேசிட்டு இருந்திருக்காங்க. ஓ ஷெட், இப்படியெல்லாம் ஒருத்தவங்க பேசியிருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்க தற்குறியாதான் இருக்கணும். ஏதோ மனோ தத்துவ டாக்டர்னு சொன்னீங்க, அவங்களும் இப்படித்தான் பேசுனாங்களா? நிஜமா இப்படியெல்லாம் நடந்துச்சா? அப்புறம் எப்படி இவங்களை டாக்டர்னு சொன்னீங்க? எனக்கு புரியல. ஒரு எதிர்கட்சி தலைவர் நான் பண்ணதெல்லாம் ஒண்ணுமே இல்ல அப்படின்னு சொல்லியிருப்பாரா? இப்படி அப்புறம் என்ன, ஊரே அப்படி சொன்னப்ப நம்ம சொல்றதுலயும் தப்பே கிடையாது. உனக்கு என்ன கதை சூப்பரா இருக்குது, ட்ரூ ஸ்டோரி தானே, பண்ணிடலாம். இல்ல எண்டுல நம்ம என்ன சொல்ல போறோம், இப்படி எல்லாம் தற்குறிகளா இருக்காதீங்க அப்படின்னு சொல்ல போறோமா? ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறுல இப்படி எல்லாம் சொல்லுவாங்களா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சொல்லணும். இனியாச்சும் தற்குறிகளா இல்லாம கொஞ்சம் யோசிங்க. ஏதோ பேசணுமே அப்படிங்கிறதுக்காக எல்லாம் பேசலைங்க. எனவே பேசுவோம்ல வீடியோ போடணும் தான் பேசணும். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.